சென்னை உட்பட தமிழகத்தின் சில பகுதிகளில் பரவலாக மழை பெய்துள்ளது. சென்னை தேனாம்பேட்டை, அண்ணா சாலை, ஆயிரம் விளக்கு, திருவல்லிக்கேணி, கோடம்பாக்கம், வடபழனி உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்தது. சென்னையை அடுத்த ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, பட்டாபிராம், திருமுல்லைவாயில், திருநின்றவூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. திருத்தணியில் கடந்த 3 மாதங்களாக கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் சற்று குறைந்துள்ள நிலையில் இரவு 8 மணி அளவில் கனமழை பெய்தது. இதனால் ம.பொ.சி சாலை, காந்தி ரோடு, பைபாஸ் சாலை உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே வரும் 15ஆம் தேதி வரை வெப்பத்தின் தாக்கம் 2 முதல் 3 டிகிரி வரை அதிகரிக்கக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.